Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கமல் சார் நீங்கள் ஒரு ஃபுல் டைம் விமனைசர்னு எங்களுக்கு தெரியும். ஸோ இந்த part time full time politicians பற்றிலாம் நீங்கள் பேசலாமா, அந்த தகுதி உங்களுக்கு இருக்கா அப்படின்னு இப்போ கமல் சாரை பலரும் கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்றதையும் அடுத்துதான் நம்மளோட ரவீனா. ஸோ ரவீனாவோட ரீசன்ட் இன்டர்வியூ பார்த்தா பலரும் வந்துட்டு மணிதாம்மா உனக்கு மணிதாம்மா ஒரு பர்ஃபெக்டான பேர் அப்படின்னு மணிக்காக பொண்ணு கேட்குற அளவுக்கு போயிட்டாங்க. அப்படி அந்த என்ன சம்பவம் நடந்தது அப்படின்ற எல்லாத்தையும் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். படுதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, கமல் சார் இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட்ல என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா, முழு நேர அரசியல்வாதிலாம் யாருமே கிடையாது அப்படின்ற மாதிரி பேசியிருக்கார். என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு அவரோட கட்சி ஆரம்பிச்சு ஏழு ஆண்டுகள் நிறைவாயிடுச்சாம். ஸோ அந்த ப்ரெஸ் மீட்ல அவர் என்ன பேசியிருக்கார் அப்படின்னா, முழு நேர அரசியல்வாதி அப்படின்லாம் யாருமே கிடையாது, முழு நேர அப்பனும் இல்லை பிள்ளையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னையா சொல்றீங்க? ஸோ எங்கள் வீட்டிலலாம் எங்கள் அப்பா என்றைக்குமே எனக்கு அப்பா தான். பட் அவங்க வீட்டில் வந்து காலையிலாச்சுன்னா அவருக்கு அப்பாவாக இருப்பாங்க, சாயங்காலத்துக்கு மேலே அவங்களுக்கு மாமாவாக மாறிடுவாங்க போல இருக்கு. ஸோ அதனால அவர் அப்பாவும் முழு நேரமாக இருக்க முடியாது, மகனும் முழு நேரமாக இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி எப்போதுமே அவரோட சினிமாவில் பேசுவார் இல்லையா, புரியாத மாதிரி அந்த மாதிரியே பேசியிருக்காரு. ஸோ அவர் இந்த இடத்துல யாரை தாக்கியிருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம தளபதி விஜய் அவர்களை தான். ஏன்னா விஜய் சார் அவரோட கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் சொல்லியிருந்தாரு, என்னால் வந்து ரெண்டுத்துமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது, ஏன்னா அரசியல் அப்படின்றது வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப் கிடையாது, இங்கே சினிமாவையும் பார்த்துட்டு அங்கே அரசியலும் பார்க்கணும் அப்படின்றதெல்லாம் பண்ண முடியாது. ஸோ நான் முழு நேர அரசியல்வாதியாக வரப்போகிறேன், அதனால் என்னோட சினிமா துறை அப்படின்றத முடிக்க போகிறேன், நான் இப்போ கமிட்டாக இருக்க படங்கள் மட்டும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல் ஃப்ளெஜ்டாக பொலிட்டிஷியனாக இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இதை பார்த்த பலரும் கமல் சாரை வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. யோ, உன்னை விட சின்ன பையன், நீ பார்த்து வளர்ந்த பையன், அவன் உன்னை பேசுகிற அளவுக்குலாம் வந்துட்டியா, பார்ட் டைம் ஜாபாக நீ தான் பொலிட்டிஷியனாக இருக்க, அதை தான் அவர் சொல்லியிருக்கார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆக்சுவலி வந்து விஜய் சார் யாரையும் மீன் பண்ணி சொல்லலை, அவர் தன்னை மட்டும் பேசுகிறார். ஏன்னா அவரோட தொழில் சினிமா, ஆனால் இப்போ மக்களுக்காக அரசியலுக்கும் வரணும் அப்படின்னு நினச்சிருக்காரு. ஸோ அரசியலுக்கு வந்தோம் அப்படின்னா நம்மளால் சினிமாவை கவனிக்க முடியாது, இல்லை சினிமாவில் இருந்தோம் அப்படின்னா அரசியலில் மக்களை பார்க்க முடியாது. ஸோ ரெண்டையுமே நம்மளால் பார்ட் டைம் ஜாபாக இது கொஞ்சம் அது கொஞ்சம் எல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. ஸோ நான் என்னோட ஃபுல் ஃப்ளெஜ்ட் ஒர்க்கை நான் பொலிட்டிஷியனாக இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ குற்றமில்ல நெஞ்சு குறுகுறுக்கும் அப்படின்ற மாதிரி அவருக்கு அது உறுத்த ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ ஒருவேளை இவன் நம்மளை தான் கலாய்ச்சி விட்டானோ அப்படின்றதுக்காக இன்னைக்கு அதுக்கு பதில் சொல்லணுன்றதுக்காக முழு நேர அரசியல்வாதிலாம் யாரும் இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்காரு. இதை பார்த்ததா பலரும் கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து முழு நேர அரசியல்வாதியை விஜய் சாரை பார்க்குறோம், பார்க்காம போகிறோம், ஆனால் நீ ஒரு முழு நேர பொம்பளை பொறுக்கின்றது எங்களுக்கு தெரியும், இந்த வயசுலயும் நீ என்ன ஆட்டம் போட்டுட்டு இருக்க, நீ எல்லாம் விஜய் சாரை பற்றி பேச வந்துட்டியா அப்படின்னு சொல்லி அவரை கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்ன சொல்லியிருக்காரு கமல் சார் அப்படின்னா, நான் கோபத்தில் அரசியலுக்கு வரல, சோகத்தில் அரசியலுக்கு வந்தேன் அப்படின்னு. கமல் சார் ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் தானே சார் டிவியெல்லாம் உடைச்சிங்க, அதுவும் டிவியில் வந்து வரும் இந்த குடும்ப அரசியல் பண்ணுறாங்க, இல்லை மக்களை வந்து விவசாயிகளோட நிலத்தெல்லாம் பிடுங்கி மக்களை வந்து நடுத்தருவில் நிற்கிறாங்க, இந்த மாதிரி அரசியல்லாம் பார்த்து எனக்கு கோவம் வருது அப்படின்னு சொல்லி டிவியை உடைச்சிங்களே, அப்போ நாங்கள் கூட அன்னைக்கு நினச்சோம் இந்த நாட்டு நிலைமையை பார்த்து கோபப்படுறீங்க அப்படின்னு. ஆனால் இப்போ சொல்கிறார் சோகத்தில் அரசியலுக்கு வந்திருக்காராம். ஐயா உங்கள் சோகம் என்னன்னு தான் எங்களுக்கு தெரியுமே, ஒரு எம்பி சீட் ரெண்டு எம்பி சீட்டுக்காக போய் அங்கே கோபாலபுரத்து கொத்தடிமையாக நீங்கள் கிடக்கிறது எங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே.
அந்த ஒரு சோகம் தான் அவர் இன்னைக்கு வாட்டி வதைக்குது போல இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி சொன்னாரு, என்னோட டார்ச் லைட், அதாவது மக்களுக்கு வெளிச்சம் கொடுக்கக்கூடிய டார்ச் லைட் சின்னத்துல தான் நிற்பேன் அப்படின்னு சொன்னாரு. இந்த டார்ச்சை பிடிச்சிட்டு அவரும் எங்கெங்கேயோ நின்று பார்த்தார். கடைசியில் நடுத்தருவில் வந்ததுக்கப்புறம் சரி நீங்க என்ன சின்னம் கொடுத்தாலும் நான் நிற்கிறேன், எனக்கு சீட்டு மட்டும் கொடுங்கப்பா அப்படின்ற அளவுக்கு சோகத்தின் விளிம்பில் வந்து நம்ம கமல் சார் நின்றுட்டு இருக்காரு. அதை தான் அவர் மீன் பண்ணார் போல இருக்கு. நான் கோபத்துல வரலைங்க, சோகத்துல வந்திருக்கேன் அப்படின்னு. எந்த கர்மத்துல நீங்க வந்தாலும் நீங்க மக்களுக்கு ஒன்றும் பண்ண போறதில்ல. அண்ட் மக்களும் உங்க மேல இருந்த நம்பிக்கையை என்னைக்கோ இழந்துட்டாங்க. அவர் முதல்ல அரசியலுக்கு வரும்போது அவர் மேல ஒரு சின்ன எதிர்பார்ப்பு இருந்தது. ஓகே, அவங்க பர்சனல் லைஃப்ல அவர் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டும், பொலிட்டிஷியன் அவர் ஏதாவது பண்ணுவார், அரசியலில் பண்ணுவார் அப்படின்னு நினைச்சோம். ஒண்ணுமே பண்ணல. இந்த படத்துல டைலாக் பேசுற மாதிரி சும்மா ஃபேன்சியா பேசினாரு. உள்ள இருந்து அவரோட கட்சிக்காரங்களுக்கே தெரிஞ்சு போச்சு, இவர் ஒழுங்கா சினிமாவும் நடிக்கிறது இல்ல, அரசியலையும் ஒழுங்கா பண்றது இல்ல, பிக் பாஸும் ஒழுங்கா பண்றது இல்ல. இப்போ பிக் பாஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஷோ ஒழுங்கா பாக்குறது கிடையாது, கொடுக்குற கண்டென்ட்டை அப்படியே பேசுவார், நியாயம் பேச தெரியாது. அதே மாதிரி அரசியல் சொல்லவே வேண்டாம், எலெக்ஷன் டைம்ல மட்டும் வந்து பிரச்சாரம் பண்ணுவாரே தவிர வேற அரசியல் வியாதியாக அவர் என்ன பண்றாரு அப்படின்றது தெரியல. அடுத்ததாக படம், படத்தை மட்டும் அந்த டேட் கமிட்மெண்ட் கொடுத்த டேட்ல போய் நடிச்சிட்டு இருக்கிறாரு. ஸோ அவரால் எதுலேயுமே வந்துட்டு கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. Because எல்லா இடத்துலையும் வந்துட்டு நான் ஒரு சகலகலா வல்லவன் அப்படின்னு காட்டணுன்றதுக்காக செம்ம சொதப்பல் பண்றது நம்ம கமல் சார். ஸோ இப்படிப்பட்டவர் மேலே அவரோட கட்சி உறுப்பினர்களுக்கு அவர் மேலே நம்பிக்கை இல்லாமல் ஒவ்வொருத்தராக அவர் விட்டு கலண்டு போனாங்க. இப்போ மக்களுக்கும் அவர் மேலே நம்பிக்கை இல்லை. ஓகே, இவர் இப்படி ஃபேன்சியாக கலாய்ச்சிட்டா மட்டும் மக்கள் இவங்களை நம்பிடுவாங்களா? இப்போவும் அவரை கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. ஐயோ, புரியாத மாதிரியே பேசுறதா உனக்கு வேலையா, இல்லை எங்களை புரிய வைக்கக்கூடாதுன்றதுக்காக இப்படி பேசுறியா, நீ எல்லாம் என்ன கிழிச்சேன்னு நீ விஜய் சாரை கிரிட்டிசைஸ் பண்ற அப்படின்ற அளவுக்கு அவரை எல்லாரும் தரமாக வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. ஆண்டவரே, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? எப்போதும் போல பிக் பாஸ்க்கு வந்தோமா, சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் ஓலரிட்டு போனோமா அப்படின்னு போயிருக்கலாமே, இந்த அசிங்கம் உங்களுக்கு தேவையா? சரி, நீங்க ஒரு கோபாலபுர கொத்தடிமை அப்படிதான் பேசுவீங்க. அடுத்ததான் நம்ம ரவீனாவை பார்ப்போம். ஸோ ரவீனாவோட ஒரு இன்டர்வியூ பார்த்தோம். சி அந்த சேனல் சைடும் ரொம்ப ட்ரை பண்ணுறாங்க, இன்னும் நீங்கள் திருந்தலையாடா அப்படின்ற மாதிரி இன்னும் அந்த இமோஷனலாக அந்த பொண்ணை அட்டாக் பண்ணுறது. லைக் அவங்க அப்பா எல்லாருக்குமே அவங்க பேரண்ட்ஸ் அப்படின்னாலே இமோஷனல் ஆயிரும். அதுவும் இல்லாத ஒருத்தரை பற்றி பேசும்போது எவ்வளோ பிரேக் ஆகும் அப்படின்றது இருக்குது. ஸோ ரவீனாவை அவங்க அப்பாவை வச்சு அழ வச்சு அந்த ஃப்ளாஷ்பேக்கை கேட்க வச்சு முடியல நம்மளால. ஒரு கட்டத்தில் நமக்கே வந்து டே போதுண்டா அந்த பிள்ளை ஏன்டா அப்படி டார்ச்சர் பண்ணுறீங்கிற அளவுக்கு அவங்க அப்பா வச்சு தான் அந்த இன்டர்வியூ போயிட்டு இருந்தது. பட் ரவீனா ரொம்ப ஒரு டேலண்டான கேர்ள். டேலண்ட் அப்படின்னா அவங்க அவ்வளோ சீக்கிரத்தில் பிரேக் ஆக மாட்டாங்க. அவங்களே சொல்கிறாங்க, நான் அவ்வளோ சீக்கிரத்தில் அழ மாட்டேன், பட் அப்பா பார்க்கும்போது கஷ்டமாக இருந்துச்சு. லைக் அவங்க அப்பா பற்றி ஃப்ரீக்வெண்ட்டான கொஷின்ஸ் இருந்தது. அவங்க அப்பாவை நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க, இன்றைக்கி நீங்கள் ஒரு ஸ்டேஜுக்கு வந்திருக்கீங்க, இந்த வளர்ச்சியை அவங்க அப்பா பார்த்தா எப்படி இருந்திருக்கும், அப்பா வந்து உங்களுக்கு சின்ன வயசில் எவ்வளவோ உங்களுக்கு செஞ்சாங்க, இன்றைக்கி உங்களோட வளர்ச்சியை பார்க்க அவங்க அப்பா இல்லையே. அதாவது சின்ன வயசில் அவங்க அப்பா இவங்க பரதநாட்டியத்தில் அந்த சலங்கை கட்டி விட்டுருப்பார் போல இருக்கு, அதை இப்போ மார்ஃபிங் பண்ணி இவங்க பெரிய பொண்ணா ரவீனா இப்போ இருக்கிற மாதிரியும் அந்த இடத்துல அவங்க அப்பா சலங்கை கட்டி விடுற மாதிரிலாம் ஒரு ஃபோட்டோலாம் காமிச்சாங்க. அதை பார்த்து பயங்கரமாக கண் கலங்கி நம்ம ரவீனா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அம்மா பயங்கர குழந்தையா இருக்காங்க. அதாவது ரவீனா கிட்ட இல்லாத இன்னசென்ஸ் அவங்க அம்மாட்ட இருக்குது, அவங்க அம்மா கிட்ட இல்லாத மெச்சூரிட்டி நம்ம ரவீனா கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ரவீனா அதை மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணி அவங்க அப்பாவை எவ்வளோ மிஸ் பண்ணுற அப்படின்னு சொன்னாங்க. அட் the same time அம்மா என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க, எனக்கு அப்பா இல்லாத ஃபீலே தெரியாமல் என்னை வளர்த்தாங்க அப்படின்ற அளவுக்கு அவங்க பேரண்ட்ஸை பற்றி ரொம்ப சூப்பராக பேசினாங்க ரவீனா. ஸோ ரவீனா அவங்க அப்பாவை நினச்சி ரொம்ப அழுதாங்க. அந்த அழுகையில் பயங்கரமான ஒரு நேர்மை இருந்தது. ஏன்னா ரவீனாவோட சிரிப்பு அழுகை ரெண்டுமே எப்போவுமே ஃபேக்னஸாக இருக்கும், அதாவது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது. பட் பேரண்ட்ஸ் அப்படின்னு வரும்போது நம்ம எல்லாருமே இமோஷனல் ஆயிடுவோம். அதுவும் ரவீனா தன்னோட வளர்ச்சியை பார்க்க தன் அப்பா இல்லையே அப்படின்னு நினச்சி அழுகும்போது கஷ்டமாக இருந்தது. ஸோ இதை பார்த்த பலரும் இப்போ என்ன கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, டே குண்டு பையா, உனக்கு மணி தாண்டா ஆப்டான பர்சனாக இருப்பா, உங்கள் அப்பா இல்லாத இடத்த உனக்கு மணி ரிப்ளேஸ் பண்ணுவான், உன்னை மேலே அன்பாகவும் இல்லை உன்னை ப்ரொடெக்டிவாக பார்த்துக்கிறதுக்கு மணி தான் பர்ஃபெக்டாக இருப்பான், ஸோ மணியை நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்ற அளவுக்கு பொண்ணு கேட்காத குறையா எல்லாரும் மணிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. But okay, that's up to them. அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கா, ஏன்னா அவங்களுக்குள்ள என்னென்ன பிரச்சனைகள் அப்படின்றது நமக்கு தெரியல. ஏன்னா இனிஷியலாக மணி ஜெயிச்சா போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த ரவீனா ஒரு பாயிண்ட்ல வந்துட்டு நிக்சன் நீ தான் என் ஃப்ரெண்டு, எங்கள் அம்மாவுக்கு உன்னை தான் பிடிக்கும், நீ அவன் மாற்றி பேசுகிறான், மணி தான் மாற்றி பேசுகிறான் அப்படின்ற அளவுக்கு போய் நிக்சன் கிட்ட ஜெல்லானாங்க. ஸோ அவங்களோட பிரச்சனைகள் என்னது அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். ஸோ சீக்கிரமாக ரெக்கவர் ஆகலாம், ஆகாமல் போகலாம். நம்ம நினைக்கிறத விட ரவீனா ரொம்ப ஒரு மெச்சூர்டான பர்சன் அப்படின்றதா உண்மை. ஸோ டெஃபினட்டாக அவங்க இதை சூப்பராக ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் நம்மளோட கோபாலபுரத்து கொத்தடிமை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.